Chennai Koyambedu பகுதிகளில் பாதாள சாக்கடைகள் திறந்தபடியே உள்ளதால் பொதுமக்களுக்கு பெரும் பாதிப்பை ஏற்படுத்துவதாக மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். இதுகுறித்து அவர்களிடம் நமது செய்தியாளர் லட்சுமணன் நடத்திய கலந்துரையாடலை தற்போது பார்க்கலாம்.
சென்னை மக்கள் பருவமழைக்கு பாதிப்புக்குள்ளாக கூடாது என பெருநகர மாநகராட்சி பார்த்தோம் என்றால் பல்வேறு முன் முயற்சிகளை எடுத்து வருகிறது. அந்த வகையில் கழிவுநீர் மற்றும் மழைநீர் வடிகால் பணிகள் பொறுத்தவரையுமே ஒரு முயற்சியாக கடந்த ஆறு மாதங்களாகவே நடைபெற்று வருகிறது. குறிப்பாக சென்னை கோயம்பேடு பகுதியில் கடந்த மூன்று மாதங்களுக்கு முன்பாக நிறைவு பெற்ற இந்த கழிவுநீர் வடிகால் பணிகள் பொறுத்தவரையுமே முறையாக பொதுமக்கள் பயன்பாட்டில் இருந்து வருகிறது. ஆனால் முறையாக பராமரிக்கப்படுகிறதா என்று பார்த்தால் அது ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்கிறது. குறிப்பாக இதற்கு முன்பாக இந்த கழிவுநீர் வடிகால் பணிகள் அமைக்கும் பொழுது பார்த்தோம் என்றால் இதற்கு மேல் அதாவது இந்த கழிவுநீர் வடிகால் பணிகளை பொறுத்தவரையுமே ஐந்து அடி வரை பள்ளங்கள் தோண்டப்பட்டு அது முறையாக மூடப்பட்டு தான் இருந்துள்ளது. குறிப்பாக முறையான பராமரிப்பு இன்மை காரணமாக தற்பொழுது இந்த பணிகள் பொறுத்தவரையுமே கிடப்பில் போடப்பட்டு இந்த மேல் இருக்கக்கூடிய அந்த பள்ளங்கள் முழுவதுமே பொதுமக்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய வகையில் தான் இருக்கிறது. இரும்பு கான்கிரீட்டுகளால் தற்பொழுது இந்த பள்ளங்களானது மூடப்பட்டிருக்கிறது. குறிப்பாக ஒரு கிலோமீட்டர் வரை அமைக்கப்பட்டுள்ள இந்த வடிகால் பணிகள் பொறுத்தவரையுமே ஒரு சில இடங்களில் இந்த பள்ளங்கள் மூடாமல் பொதுமக்களுக்கு ஆபத்தை ஏற்படுத்தும் வகையில் திறந்தபடியே காணப்படுகிறது. குறிப்பாக இந்த பள்ளத்தினால் பார்த்தோம் என்றால் இரவு நேரங்களில் அதிகமான விபத்துகள் நடைபெறுவதாகவும் தொடர்ந்து பொதுமக்கள் ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளனர். குறிப்பாக கடந்த இரண்டு வாரங்களுக்கு முன்பாக இந்த வழியாக சென்ற பெண் ஒருவர் பார்த்தோம் என்றால் இந்த பள்ளத்தில் எதிர்பாராம கீழே விழுந்து பலத்த காயம் ஏற்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை மேற்கொள்ளும் அளவிற்கு இந்த பாதிப்புகளாக இருந்து வருகிறது. குறிப்பாக பல்வேறு முறை கோரிக்கைகள் வைத்துமே இதுவரைக்குமே எந்த ஒரு நடவடிக்கையுமே சிஎம்டிஏ நிர்வாகம் சார்பும் மாநகராட்சி சார்பாகவும் எடுக்க முடியவில்லை என தொடர்ந்து பொதுமக்கள் ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்தனர். இது மட்டுமல்லாமல் இந்த பள்ளத்தினால் உயிர் சேதம் ஏதேனும் ஏற்பட்டால் தான் இதற்கு மாநகராட்சி நடவடிக்கை எடுக்குமா என்பது குறித்தும் பொதுமக்கள் ஒரு கேள்வியும் எழுப்பியிருக்கின்றனர். குறிப்பாக இதனால் என்னென்ன பாதிப்புகள் ஏற்படுகிறது குறித்து என்பதை பார்த்தோம் என்றால் பொதுமக்கள் தெரிவித்த கருத்துக்களை தற்பொழுது பார்க்கலாம்.
சார், அது கிட்டத்தட்ட ஒரு சிக்ஸ் மந்த்தாக இருக்குது சார். நான் வந்து வரும்போது போகும்போது பார்த்துட்டே இருப்பேன். லாஸ்ட் மந்த் பார்த்தீங்கன்னா எம்எம்டிஏல வந்து ஒரு பொண்ணு வந்து தவறி விழுந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு நியூஸ் பார்த்தேன். அப்போ நானே வந்து ஒன் நைன் த்ரீ அந்த நம்பருக்கு கால் பண்ணி, சார் இந்த மாதிரி வந்து கோயம்பேடு மார்க்கெட்டில் இந்த மாதிரி ஒரு பொசிஷன் இருக்குது, அதை வந்து இம்மீடியட்டாக ஆக்ஷன் எடுங்க. ஏன்னா நானும் வந்து ஒரு டிஎம்கே காரன் தான். நான் வந்து இது வந்து ஒரு சின்ன பிரச்சனைக்கு அதிகாரிகள் செய்கிற தப்புக்கு வந்து ஒரு கட்சி லெவலில் ஒரு பெரிய இஷ்யூ பண்ணுறாங்க, இதை வந்து இம்மீடியட்டாக ஆக்ஷன் எடுங்க. கிட்டத்தட்ட ஒரு சிக்ஸ் மந்த் அப்போ அது அப்படியே தான் இருக்குது, ரொம்ப ஓப்பனாக இருக்குது. யாராவது விழுந்தாங்கன்னா கூட தெரியாது, அவ்வளோ பெரிய பள்ளம் அது. அது எங்கே கம்ப்ளீட்டாக இருக்குது, அதை சரி பண்ணுங்கன்னு நான் சொல்லியிருக்கேன். ஆனால் இன்னும் பண்ணலை. கார்பரேஷன்லேருந்து நான் கம்ப்ளைண்ட் பண்ணி எனக்கு மெசேஜ் பண்ணாங்க. ஆனால் இன்னும் ஆக்ஷன் எடுக்கலை. நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா தெரியும், இன்னும் அந்த இடம் வந்து அப்படியே தான் இருக்குது. அந்த லைன் ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஓப்பனாக தான் இருக்குது. அது இன்னும் இன்கம்ப்ளீட் பண்ணல. ஃபுல்லாக சாக்கடை, மழை பெஞ்சுன்னா ஃபுல்லாக எந்த ரெயினுமே போகிறதுக்கே வழி கிடையாது. நீங்கள் போய் அந்த வீடியோ எடுத்தீங்கனாலே தெரியும். அந்த வீடியோ கூட நான் உங்களுக்கு அனுப்புகிறேன். கிட்டத்தட்ட ஒரு சிக்ஸ் மந்த்தாக அப்படியே தான் இருக்குது. யார் குழந்தைங்க யார் பெரியவங்க குடிச்சிட்டு போய் விழுந்தாங்கன்னா கூட தெரியாது, அவ்வளோ பெரிய பள்ளம் அது. ஒரு மெயின் கேட்டு மார்க்கெட்டோட கேட்டுக்கிட்டே அந்த மாதிரி இருக்குது. ஒரு சின்ன பிரச்சனைன்னு அவங்க நினைக்கிறாங்க. நாளைக்கு அதில் யாராவது இறந்து அதில் உயிரிழப்பு கூட ஏற்படலாம் கண்டிப்பாக. நாளைக்கு வந்து மழை பெய்ய இன்னும் மழை காலம் ஆரம்பிக்கல. மழை காலம் ஆரம்பிச்சதுன்னா கண்டிப்பாக ரெயின் வந்து கம்ப்ளீட்டாக மார்க்கெட்லேருந்து வெளியில் போகிற சோர்ஸ் கிடையாது.
கண்டிப்பாக மழை பெஞ்சா, அதிகமாக மழை பெஞ்சா அப்போ வந்து மீடியா பெரிய பெரிய அதிகாரிகள்லாம் வரதுனால பிரயோஜனமே கிடையாது. நம்ம வந்து முன்னாடியே பிஃபோராக வந்து அதை நம்ம பண்ணாதான் அது அந்த இஷ்யூ வந்து சொல்யூஷன் பண்ண முடியும். கிட்டத்தட்ட அந்த ஓப்பனான பிளேஸில் ஒரு பேரிகார்டு கூட கிடையாது.
உயிர் சேதம் ஏற்படுவதற்கு முன்பாகவே இந்த பள்ளத்தினை முறையாக பராமரிக்கப்பட்டு பாதுகாப்பான முறையில் மாற்ற வேண்டும் என இங்கு இருக்கக்கூடிய வாகன ஓட்டிகள் மற்றும் வியாபாரிகள் மேலும் பொதுமக்களின் கோரிக்கையாகவும் இருக்கிறது. News 7 Tamil செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் விக்ரமுடன் செய்தியாளர் லக்ஷ்மணன் பழனி, சென்னை.